கவுன் போட்டுன்னு எங்கள் வீட்டாண்டெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கோம். அது தலைவராகி கவர்னராகி ஒரு கல்யாணத்தில் அதை என்னை முதல்ல பேச விட்டு லீடர்னு அதை பேச விட்டாங்க. இங்கே வான்னு, நீ எல்லாம் தலைவர் பின்னால் அது சொல்லியே பேசுது. அண்ணன் வீட்டில் விளையாடிக்கிட்டு இருப்போம், அதுக்காக என்ன தலைவரான்னு கேட்குறாருன்னு. ஆக பாவம், எனக்கு அதுக்கு என்னமோ ஒரு யாசங்கீதம் பார்த்துருக்கலாம். குரு பேசுறது மாறி போச்சு அதுக்கு. ஆமாம், இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா? ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னருங்க. இந்த தொகுதியில் நிச்சயம் வெற்றி பெறுகிற நம்பர் 1 கான்ஸ்டன்சி தென் சென்னை. அதில் ஒன்றும் மாறல. ஆனால் என்ன பண்ணாலும் சில சடங்குகள் உண்டு. இந்த சடங்குகள் உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அந்த உன் பேர் தமிழச்சி, அதன் பேர் தமிழிசை. கொஞ்சம் மாறினா அடானாவிலிருந்து வேற ராகத்துக்கு போயிடும். தமிழச்சி தமிழிசை தமிழிசை தமிழ் கொஞ்சம் பிரேக் ஆகிடும். ஓட்டு கேட்கும்போது ஜாக்கிரதையாக கேட்கணும். தமிழச்சி கேட்கணும், தமிழிசைன்னு அதுக்கு போயிடும். ஆகையினால அதுவும் அந்த அம்மாவும் நான் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. குமரி அனந்தன் நாங்கள்லாம் கோஷன் பிளாக்ல இருக்கும்போது என் வீட்டில் என் பெண் வீட்டில் இருந்தவர். அதுவும் அது மாதிரி தான். இது மாதிரி கவுன் போட்டுன்னு எங்கள் வீட்டாண்டெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கோம். அது தலைவராகி கவர்னராகி ஒரு கல்யாணத்தில் அதை என்னை முதல்ல பேச விட்டு லீடர்னு அதை பேச விட்டாங்க. இங்கே வான்னு, நீ எல்லாம் தலைவர் பின்னால் அது சொல்லியே பேசுது. அண்ணன் வீட்டில் விளையாடிக்கிட்டு இருப்போம், அதுக்காக என்ன தலைவரான்னு கேட்குறாருன்னு. ஆக பாவம், எனக்கு அதுக்கு என்னமோ ஒரு யாசங்கீதம் பார்த்துருக்கலாம். குரு பேசுறது மாறி போச்சு அதுக்கு. ஆமாம், இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா? ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னருங்க. இங்கேயும் அங்கே ஒரு கவர்னரு. என்ன வேலை? ஒரு வேலையும் கிடையாது. காத்தால் எழுந்து சாப்பிட வேண்டியது, ஒரு ஃபைல் வந்தால் கையெழுத்து போட வேண்டியது, நிம்மதியாக இருக்கும். அரசனை நம்பி புருஷனை கட்டக்கூட்ட கதையாக போச்சு இது. பாவம் பாவம். எனக்கு அது புட்ட எனக்கு தெரிஞ்சுதான் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பேன், அம்மா என்னம்மா பண்ணியிருக்க நீ இது போய், அதுவும் போய் போய் சவுத்து மெட்ராஸா எங்கேயாவது அப்படி இப்படி பின்னால் போயிருந்தா கூட ஏதாவது இப்படி பேசலாம். இது ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்த தொகுதி சவுத் மெட்ராஸ். இங்கே வரலாமா? பாவம். உள்ளூரில் ஓனா பிடிக்காம அசலூரில் ஆனை பிடிச்சானா இன்னொருத்தன் அவங்க வந்துட்டான். அது மாதிரி ஆகையினால நீ ஒன்றும் கவலைப்படாது. சுமதியை பொறுத்த வரையில் she fit for a candidate for parliament. பார்லிமெண்ட்டில் போனால் ஒன்று வச்சுங்க, பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவ தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும்.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காபோ கான் பேசக்கூடாது, அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுறாங்க, என்ன பேசி போய் போறான், வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு ஒன்று, உங்கள் அம்மாவுக்கு உடம்பு தெரியலையா, நான் நாளைக்கு வர்றேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால் ரெண்டு தெரியணும். அதெல்லாம் முடியாத, இங்கிலீஷ் தெரியல தமிழும் தெரியலன்னு வச்சுக்கோ, எங்ககிட்ட வந்துடணும். எங்க சட்டசபைக்கு. இதுல என்ன ஒன்றா பேசலாம், போடா வாடா நில்றா, சகல வார்த்தைகளும் விடலாம். இது ஒரு மாதிரியான இடம், இங்கே வந்துடலாம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. எனக்கு என்னன்னு கேட்டால், சுமதி வந்து படிச்சுட்டு போய், அவ வந்து காலேஜில் எம்ஏ படித்து, ஷேக்ஸ்பியர் படித்து, ஷெல்லி படித்து, கீட்ஸ் படித்து, பைரன் படித்து, கிளர்க் படித்து, எல்லா ஷேக்ஸ்பியருங்களை படித்து ஆங்கிலத்தில் புலமை பெற்று கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்தது. இதை கூப்பிட்டு ஒரு தடவை இளைஞர் அணியில் நிற்க போட்டாங்க. நான் கேட்டேன், யாரை கேட்டு வந்த நீன்னு கேட்டேன். தலைவர் சொன்னாருன்னா. சீட்டு கொடுக்கலன்னு என்ன கதின்னு கேட்டேன். அவரை போட்டு விட்டான். ஆனால் பார்லிமெண்ட்டில் போன உடனே ஃபஸ்ட்டு பேசினாங்க. அரே ஃபஸ்ட்டு பேசினாங்க, சபையே அருந்து போச்சு. இப்படிப்பட்ட ஒரு பேச்சு, ஒரு எல்லா இங்கிலீஷு கொட்டேஷன், கொட்டேஷன் மேலே கொட்டேஷன், கொட்டேஷன் பெற்று மேக்பத்தில் ஒன்று, மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, ஷேக்ஸ்பியரில் அடி அடி அடின்னு அசந்து போயிட்டான். டிஎம்கே இல்லையா, டிஎம்கே இல்லையா அப்படின்னா இந்த அதாவது சுமதின்னு வருது, நாங்கள் சுமதின்னு கூப்பிடுவோம், அதை கூப்பிட்டு அதை பழக்கம் வருது. தமிழரசிக்கு என்னன்னா இது யாரா விடுறதுன்னு வேற ஒரு பிடிச்சி அதனால பேசணும். அந்த பொம்பளை கூட பிஜேபியில் ஒரு பொம்பளையை பிடிச்சி விட்டா அவ்வளோ இருக்கிறான். அந்த அளவுக்கு அந்த 544 50 கிட்டத்தட்ட 543 பேர் 40 பேர் அதில் சுமதியினுடைய பேச்சுக்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு இதே மாதிரி படித்தவளை கொண்டு நிறுத்தினார் என்றால் அந்த இடத்திலே தனித்து நின்ற ஒரு எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான். அப்படிப்பட்டவர் தான் அங்கே போனோம். இல்லாதவங்க நம்ம ஊரில் நின்றுடணும். சட்டசபைக்கு வரலாம், பஞ்சாயத்து போர்டு போடலாம், தலைவர் தனக்காக கையெழுத்து போட்டு பில் எடுக்கலாம். ஆகியினால அது போட்டுவிடும்.
இந்த ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் இல்லை, எங்க ஊர்ல இருக்கிற தலைவர். அதனால சுமதி போனதுக்கு நிச்சயமா அவருக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும். நீங்க ஒரு நல்லவரை அனுப்பினீர்கள் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். இது முதல் பிரச்சனை.